இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசுகள் நலச்சங்கத்தின் சார்பில் 78வது சுதந்திர தின விழா மற்றும் சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் வாரிசுகளுக்கு மரியாதை செய்யும் விழா, சுதந்திர போராட்ட தியாகி பொன்னுவிழி நூற்றாண்டு விழா உள்ளிட்ட ஐம்பெரும் விழாக்கள் சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு 98 வயது சுதந்திர போராட்ட தியாகி ஜோதிலிங்கம் தலைமை தாங்கினார்.
திரு ஜோதி கண்ணன்.
சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தை சார்ந்த பலரும் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசுகள் நலச்சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் பொன் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் எஸ்.எம். ஹிதாயத்துல்லா உள்ளிட்ட பலரும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தியாகிகளின் குடும்பத்தினருக்கு மரியாதை செய்து வாழ்த்துரை வழங்கினர்.
இவங்கெல்லாம் எங்களோட திருச்சியிலேருந்து வேதாரண்யம் வரைக்கும் 18 நாள் பயணம் போனபோது இவங்கெல்லாம் வயதான காலத்திலே நடந்து வந்தாங்க. நிசாரு நம்முடைய ஐயா ஜோதி கண்ணன் அவர்கள் நடந்து வந்தது தான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நான் அவர்கிட்ட, ஐயா நீங்க கார்ல வந்துருங்கன்னு சொல்லுவேன். இல்லை இல்லை நான் நடந்து தான் வருவேன் அடம் பிடிப்பார். அதாவது அவர் வயசு எனக்கு தெரிஞ்சு 95க்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி இங்க இதை பாருங்க, எங்க உட்கார்ந்து இருக்கவங்க, அது அங்க உட்கார், இவங்க எல்லாமே நடந்து வந்தாங்க எங்க கூட. 18 நாள் தலைவர் தங்கபாலு தலைமையில வேதாரண்யம் நோக்கி நாங்கள் நடைபயணம் போனபோது நடந்து வந்தவங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமாக போராடி உங்க கோரிக்கைகளை நாம் அனைவரும் இணைந்து பெறுவோம் என்று கூறி.
தேசிய நெஞ்சங்களே, சுதந்திர போராட்ட வீரர்களின் உரிமையாளர்களே, என்னுடைய தந்தையும் சுதந்திர போராட்டத்திற்காக மிகவும் பாடுபட்டார். 18 வீடுகளை வைத்து இருந்தார். அந்த 18 வீடுகளை விட்டு விட்டார். எலெக்ஷன்ல நின்னாரு. இந்த காங்கிரஸ் கட்சி அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவரே போயிட்டார். கடைசியா இந்த இடத்துல இருந்தா நாம உருப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு வீடே மாத்தின்னு வந்துட்டார் ராயபுரத்துல. நாங்க இருந்தது வந்து ஆசீர்வாதபுரம், அங்கதான் வளர்ந்தது பிறந்தது எல்லாம். இருந்தாலும் இந்த காங்கிரசுக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்ட உங்களை போன்ற உங்களுடைய தகப்பனார் பெரியவர்களை போன்ற வாரிசுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தேசியத்தை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பெருமைக்குரிய வீர வணக்கம்.
செயலாளர் அன்பு நண்பர் ஜி.பி. ரோஹன் காந்தி அவர்கள்.
சிறப்புமிகு தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர்கள் வாரிசு நல சங்கத்தின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 78வது சுதந்திர தின விழா, சுதந்திர போராட்ட முன்னணி வீரர்கள் தியாகசீலர் ஐயா பொன்னுப்பிள்ளை நூற்றாண்டு பிறந்தநாள் விழா என்று சொல்லி ஒரு ஐம்பெரும் விழாவினை இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய எங்களை எல்லாம் வழிநடத்தி.
பொன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களே மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற தேசிய தோழர்களே, மறைந்த தியாகசீலர் பொன்னுப்பிள்ளை அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் தியாகிகளுடைய வாரிசுகளை கௌரவிக்கின்ற விழாவும், பொன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணனுடைய தகப்பனார் பொன்னுப்பிள்ளை அவர்களை நான் நேரிலே பார்த்திருக்கிறேன், பழகியிருக்கிறேன். ஒரு